எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு ulcer பிரச்சனை இருக்கா? ulcer பிரச்சனைக்கான எளிய கிராமத்து வைத்தியம் சொல்கிறேன். இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க, நல்ல சீக்கிரம் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகேவா? ulcer என்பது என்னன்னு முத பார்க்கலாம். இரைப்பையின் சுவற்றில் ஏற்படும் புண்ணை தான் நம்ம அல்சர்னு சொல்லுவோம். இந்த புண்கள் வந்து உணவை தவிர்த்து வருவோருக்கு வரும், சாப்பிடாம இருக்காங்களா அவங்களுக்கு வரும், சரியான டைம்ல சாப்பிடலனாலும் வரும், அதிகமாக காரம் எடுக்கிறவங்களுக்கும் வரும். சரிங்களா? ulcer பிரச்சனைக்காக நிறைய பேர் அலோபதி வைத்தியங்கள் போறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு வீட்டு மருந்து, அதாவது கை வைத்தியம் மாதிரி கிராமத்து இதை எடுத்துட்டீங்கன்னாக்கா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுல கிராமத்து வைத்தியங்கள் என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பால். ulcer இருப்பவர்கள் தினமும் சாதத்துல தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னாக்கா விரைவிலேயே வயிற்றில் உள்ள புண் குணமாகுமாமா. அதுக்கடுத்ததா பிரெட்டு மற்றும் வெண்ணெய். காலையில பிரெட்டு மற்றும் வெண்ணெய் உட்கொண்டு வர ulcer மூலம் ஏற்படும் வலியிலிருந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும். அடுத்ததா ஆப்பிள் ஜூஸ். தினமும் காலையில வீட்டில் தயாரித்த, நல்ல மனசுல வச்சுங்க, வீட்டில் தயாரித்த ஆப்பிள் ஜூஸை குடித்து வருவதன் மூலம் அல்சரால ஏற்படும் கடுமையான வலியை குறைக்கலாம். அடுத்ததை பார்த்தோம்னா வேப்பிலை. கொழுந்து வேப்பிலையை தினமும் காலையில எழுந்ததும் வெறும் வயிற்றுல சிறிது உட்கொண்டு வர ulcer மட்டுமின்றி வயிற்றில் உள்ள பிரச்சனைகளும் தீரும். அடுத்ததா முட்டைக்கோஸ். ulcer உள்ளவங்க தினமும் முட்டைக்கோசை உணவுல சேர்த்துட்டே வந்தோம்னாக்கா விரைவிலேயே அல்சரை குணமாக்கலாம். ஓகேவா? இந்த தைராய்டு ப்ராப்ளம் உள்ளவங்க முட்டைக்கோசை எடுத்துக்காதீங்க. ஓகேவா? அடுத்தது அகத்திக்கீரை. அல்சருக்கு அகத்திக்கீரை நல்லது. தினமும் ஒரு கப் அகத்திக்கீரையை சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்தோம்னாக்கா ulcer சீக்கிரமாவே குணமாயிடும். வெங்காயம். அல்சரால் கடுமையான வயிற்று வலியை சந்திச்சோம்னாக்கா பச்சை வெங்காயத்தை உப்புல தொட்டு சாப்பிடணும். இது இப்படி சாப்பிட்டுட்டே வந்தோம்னா அல்சரால ஏற்படும் வலியிலிருந்து நமக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். அதுக்கு அடுத்ததா பார்த்தோம்னா பீட்ரூட் ஜூஸ். பீட்ரூட்டு கூட அல்சருக்கு நல்ல நிவாரணம் தருமாமா. அதற்கு பீட்ரூட்டை ஜூஸா செஞ்சு அதோட தேன் கலந்து தினமும் ஒரு கிளாஸ் குடிச்சிட்டே வந்தோம்னாக்கா நமக்கே அதோட வித்தியாசம் தெரியும். ஓகேவா? அடுத்ததா பாகற்காய். பாகற்காயை ulcer இருப்பவர்கள் தினமும் உணவுல சேர்த்துக்கொள்றது ரொம்ப ரொம்ப நல்லது. விரைவிலேயே அல்சர்ல இருந்து விடுபட்டலாம். அதிலும் பாகற்காயை துண்டுகளாக்கி நன்கு காய வச்சு பொடி செஞ்சு தினமும் ஒரு டீஸ்பூன் பாகற்காய் பொடியை சுடு தண்ணியில கலந்து குடிச்சிட்டு வந்தோம்னாலும் ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகேவா? அதுக்கடுத்ததா நெல்லிக்காய். அரை நெல்லிக்காய் இருக்கு பார்த்தீங்களா? வயிற்று அல்சருக்கு மற்றொரு சிறப்பான தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் ஜூஸை தயிரில் சேர்த்து குடிச்சிட்டு வந்தோம்னா நல்ல நிவாரணம் கிடைக்கும். அதுக்கடுத்ததா எல்லாத்த விட பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மணத்து தக்காளி கீரை. மணத்து தக்காளி கீரை வயிறு மற்றும் வாய் அல்சருக்கு மிகவும் நல்லது.
எனவே அந்த கீரையை சூப்பு செஞ்சோ அல்லது பொரியல் செஞ்சோ குழம்பு வச்சோ ஏதோ ஒரு வகையில வாரத்துல 3 அல்லது 4 நாட்கள் நீங்க எடுத்துட்டே வந்தீங்கன்னாக்கா சீக்கிரமாவே உங்க வயிற்றுல உள்ள புண்கள்லாம் ஆறிடும். ஓகேவா? நான் மேற் சொன்ன டிப்ஸ் எல்லாம் மறக்காம ஏதாவது டெய்லி ஒண்ணு ஒண்ணு மாத்தி மாத்தி செஞ்சு பாருங்க. காரத்தை கம்மி பண்ணிக்கங்க, அமிலத்தன்மை உணவுகளை எல்லாம் கம்மி பண்ணிக்கங்க, ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் சாப்பிடாதீங்க. அப்படி செஞ்சுட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ulcer உங்கள்கிட்ட இருந்து ஓடியே போயிடும். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.